Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டிஷ் பார்க்க போகிறோம். அதை கொண்டு போய் நான் ஒரு குக்கிங் காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். அது என்ன டிஷ்ஷுடா வித்தியாசமாக இவங்க ட்ரை பண்ணி first prize வாங்கினாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏற்கனவே குக்கிங் காம்படிஷன் நிறைய போயிருக்கேன். அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண டிஷ்ஷை நீங்கள் போடுங்க அப்படின்னாங்க. ஸோ நிறைய நான் போட முடியல. அதனால் இன்றைக்கி காம்படிஷன் போகிறதுக்கு நான் சமைக்கும் போதே வீடியோ எடுத்துட்டேன். இப்போ போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம தூதுவளை மசால் வடை இதை தான் பார்க்க போகிறோம். இதை மாதிரி பின்னாடி முள் முன்னாடி முள், நல்லா நிறைய முள் இருக்கிறது தான் தூதுவளை. நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது, சளி ஜுரம் இதெல்லாம் போக்கக்கூடியது. இதுக்கு நல்லா இருபது பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய். காரத்தை இதை மாதிரி ரெண்டாக புரிச்சுக்கணும். கடலை பருப்பு அரை கிலோ. இதை மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைச்சி உப்பு போட்டுக்கணும். ஏற்கனவே மேகி அவங்க நடத்த காம்படிஷனில் ரன்னர் அப். அடுத்தது பார்த்திங்கன்னா அவல் விகடனில் டுவெண்ட்டி டாப் டுவெண்ட்டிக்கு போயிட்டு அது வின் பண்ண முடியல. அது ஒரு மனசு கஷ்டமாகவே இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா நோ ஆயில் நோ பாயில், இதுலேயும் ஒரு ரன்னர் அப் தான். ஸோ இந்த ரன்னர் அப் ரன்னர் அப்னு வர்றது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஸோ இந்த அளவுக்காவது வந்திருக்குமே அப்படின்னு நினச்சி மனசை நம்ம தேத்திக்கிட்டு தான் நிறைய காம்படிஷன்லேருந்து நான் வந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக ஒரு ஏழு டிஷ் பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியே தீரணும்னுட்டு முதன்மைப்படுத்தினது பார்த்திங்கன்னா இந்த தூதுவளை வடை. குக்கிங் காம்படிஷன் அப்படின்னு இல்லை, நீங்கள் எதுக்காக நம்ம ஒரு பயிற்சி எடுக்கிறோன்னும் பொழுது அதற்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கணும். இப்போ நம்ம நோ ஆயில் நோ பாயில் இதில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. நான் ரெண்டு மிளகா போட்டேன் சட்னிக்கு. செஃப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் நாலு மிளகா போட்டிருந்தீங்கன்னா அந்த வெள்ளரிக்காய்க்கு எடுத்து கொடுக்கும் அப்படின்னாரு. இதை மாதிரி முயற்சி பண்ணும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. விடாமுயற்சின்றது கண்டிப்பாக நமக்கு தேவை. ஸோ ஒவ்வொரு காம்படிஷன் போகும்போது ஒவ்வொரு செஃப்பு நம்ம நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிறோன்னும் பொழுது நமக்கு சமையல் பார்த்திங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும், நிறைய டிப்ஸு கிடைக்கும். அதை மாதிரி தீனா சார் நிறைய டிப்ஸு கொடுப்பார். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னுவாங்க. இது மாதிரி நிறைய காம்படிஷன் போகிறது, நிறைய ஃப்ரெண்ட்ஸு நிறைய கிடைப்பாங்க, அதுக்கு வெற்றியும் கிடைக்கும். வாங்க வடையை பார்ப்போம். மசால் வடைக்கு நைஸாக அரைக்கக்கூடாது, சோம்பும் அடியில் போட்டணும். எது நல்லா மசியணுமோ அதெல்லாம் அடியில் போடணும். ஒன்று ரெண்டாக மசியறதெல்லாம் மேலே போடணும். அதே மாதிரி நாலு பச்சை மிளகா போட்டால் ரெண்டு காஞ்ச மிளகா போடணும். இந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகால கிடைக்கும், ஒரு விதமான டேஸ்ட்டு அந்த பச்சை மிளகால கிடைக்கும். பூண்டு இதை மாதிரி தோல் உரித்து ஒரு பத்து பல் போட்டுக்கோங்க. நல்லா பூண்டு வாசனை நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற இந்த கடலை பருப்பை போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. என்னடா வடைக்கு இஞ்சி போடலன்னு பார்க்காதீங்க, தூதுவளை பயங்கர சூடு. அந்த உஷ்ணத்தினால நான் இஞ்சியை பார்த்திங்கன்னா தவிர்த்துட்டேன். இப்போ ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்து நம்ம வடை சுடுற மாதிரி நார்மலாக சுட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம கீரை வடை சாப்பிட்றோம்ல, அதோடு இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
மசால் வடைக்கு ஒன்று ரெண்டாக தான் கடலை பருப்பை நம்ம அரைக்கணும். இந்த கடலை பருப்பு பாருங்கள், ஒன்று வந்து முழுசாக இருக்குது, ஒன்று பாதியாக இருக்குது. இதை மாதிரி போட்டிங்கன்னா தான் கர கர மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா நைஸாக உளுந்து வடைக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நமக்கு நல்லா இருக்காது. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு வேலை பண்ணணும், அந்த கரகரப்பு மொறுமொறுப்பு வரத்துக்கு. எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்டாச்சு ஒரு தட்டில். கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இதையும் நல்லா தூவிக்கோங்க. எண்ணெய் இழுக்காது, மொறுமொறுப்பு ரொம்ப நேரம் இருக்கும். மாத்தூர் வடைன்னு சொல்லுவாங்க, அது பார்த்திங்கன்னா மத்தூர் வடையும் சொல்லுவாங்க, மாத்தூர் வடையும் சொல்லுவாங்க. அந்த டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த வடை இருக்கும். நல்லா இதை மாதிரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா லூஸ் ஆக்கிடுங்க. இப்போ எடுத்து கொஞ்சம் டைட் கொடுத்து தட்டி போட்டுட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நார்மலாக நீங்கள் செய்கிற வடைக்கு இதை மாதிரி செய்ய வேண்டாம். கீரை போடும்பொழுதுலாம் எப்பயுமே ஒரு நாலு ஸ்பூன் போல் ரவை போட்டுக்கோங்க, இல்லைன்னா பச்சரிசி போட்டுக்கோங்க. இப்போ இதை மாதிரி நல்லா பிடிக்க வருதா போட்டு போட்டு எடுத்துட்டிங்கன்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும் இந்த கீரை வடை. ஸோ நார்மல் கீரை வடை சாப்பிட்றதோட நீங்கள் இந்த வடையில் தூதுவளை போடலாம், வல்லாரை போடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை அதுவும் போட்டு அரைக்கலாம். ஸோ எல்லா கீரையுமே ஒரு பத்து பத்து அளவுக்கு போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு உடம்புக்கும் பார்த்திங்கன்னா சக்தி கிடைக்கும். வாழை இலையில இதை மாதிரி நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த ஓரங்களில் முறுமுறுப்பு நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக குட்டி குட்டியாக மசால் வடை தட்டுவீங்கள்ல, அதை மாதிரி தட்டக்கூடாது. நல்லா பெரிய அளவில் உரப்பு வடை, தஞ்சாவூர் உரப்பு வடை தட்டுவோம் பாருங்கள், அதை மாதிரி நல்லா இதை மாதிரி பெருசாக தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோன்னா நல்லா சுட சுட ஒரு டீ வச்சு சாப்பிட்டோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த காம்படிஷனில் நான் கற்றாழை மோர், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுன்னாங்க. நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி இருந்துட்டு. அடுத்தது beetroot halwa, mango fruit custard, அடுத்தது பொட்டலம் பிரியாணி மாதிரி வாழை இலையில் மடித்து சூடு பண்ணி வச்சுருந்தேன். முடவாட்டுக்கால் சூப்பு, இன்னும் ஒரு ரெண்டு ஸ்வீட் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வடையை நம்ம திருப்பி எடுத்த உடனே கர கர மொறு மொறுன்னு வந்துடுது. இந்த காம்படிஷனுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னே தான் இதை நான் சூடாக எடுத்துகிட்டு போய் கீழே எடுத்துகிட்டு போனேன். நம்ம கிட்டேயே வீட்டுக்கிட்ட செய்கிறாங்கன்னும் போது டக்குன்னு எடுத்துகிட்டு போய் வைக்கும்போது வடை பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே நம்ம சூடாக சாப்பிட்றோன்னும் போது அதுக்கான டேஸ்ட்டு வேறு தான். ஆறி போயிட்டு சாப்பிட்றோன்னா அதுக்கான டேஸ்ட்டு வேறு தான். எப்பயுமே நம்ம வீட்டுக்கிட்டே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா குக்கிங் காம்படிஷன் நடத்துகிறாங்கன்னா நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறத பால்கனிலேருந்து எட்டி பார்த்துட்டு அதுக்கு மேலே டக்குன்னு போட்டு கீழே எடுத்துகிட்டு போயிடுவேன். ஹாட் பேக்கில் வச்சா கூட அந்த தண்ணிலாம் இந்த வடை மேலே விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வடை பார்த்திங்கன்னா ஈரத்தோடு ஆகிடும். அதுக்காக சுட சுட எடுத்துகிட்டு இப்போ நான் கீழே கிளம்புறேன். ஸோ ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது தான் அதற்கான வெற்றிகள் கிடைக்கும். முக்கியமாக தோல்வி கிடைக்குதுன்னு துவண்டு போய் நம்ம அடுத்தடுத்த காம்படிஷன்லாம் போகாமல் இருக்கக்கூடாது. என்றைக்கு நான் ஒரு நாள் first prize கிடைக்கும்னுட்டு நம்ம போராடிட்டே இருக்கணும். ஸோ பேசிகிட்டே நான் முதல் வடையை டேஸ்ட் பண்ண ரொம்பவே கிறிஸ்பியாக செம்ம அட்டகாசமாக இருக்குது. பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா வந்திருக்கு.
கீழே போன உடனே பார்த்தீங்கன்னா உடனே காம்படிஷன் ஆரம்பிக்கலாம். அந்த பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான் என்னோடய ஹாட் பேக். இந்த மலர்கள் ரொம்பவே அழகாக இருக்குது, கொன்றை மலர்கள். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய இடத்துல இந்த மரம் பார்த்திங்கன்னா பூத்து குலுங்கும். இங்கே நிறைய இவெண்ட்ஸும் நடந்துகிட்டு இருந்தது. முக்கியமாக ஃபுட் ஸ்டால் நிறைய இருந்தது. ஸோ இந்த சண்டேல என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. காம்படிஷனை பார்க்கலாம் வாங்க, என்னோட என்ஜாய் பண்ணுங்கள். முதல் பரிசு ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கான கிஃப்ட் வவுச்சர் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் நிறைய கிஃப்ட் வவுச்சரும் இருந்தது. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒன்று, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன்று, அடுத்தது பியூட்டி சலூன் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒன்று, இது மாதிரி நிறைய கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸும் கிஃப்ட் வவுச்சர், தேர்ட் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா அது மாதிரி நிறைய gift voucher. First prize Vijayalakshmi அப்படி சொல்லும்போது மனசில் பார்த்திங்கன்னா ஆயிரம் பட்டாம்பூச்சி பறந்ததுன்னே சொல்லலாம். இரண்டாவது பரிசு மாலா மேடமுக்கு, மூன்றாவது பரிசு பார்த்திங்கன்னா இந்திரா மேடமுக்கு. மூணு பேருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டோம் இந்த காம்படிஷனில்.
Mango pudding. How is it?
நல்ல சீசன் இது மேங்கோக்கு.
தூதுவளை வடை. It's also
இந்த பாட்டு நாங்க இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டோம். தூதுவளை அரைச்சி.
ஆ பாடுங்க, இப்பதான் பாடுங்க. வடைக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
அப்படியே ஒரு ரெண்டு லைன் பாடுங்க. தூது வேலை
பீட்ரூட் அல்வா.
அப்படியே ரெண்டு லைன் பாடுங்கண்ணா.
தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி நானும் கூட
தொடங் தொடங்
மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா
பேச போற மணிக்கணக்கா.
பாடுங்க. தூங்கா.
தூதுவளையில அரைச்சி தொண்டையில நான் தடவி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. மோர். இதுல வந்து இஞ்சி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அடுத்தது இந்த ஆலோவேரா எடுத்துட்டு நம்ம இந்த ஆலோவேரா கண்டிப்பா ஒரு செவன் எயிட் டைம்ஸ் நம்ம வாஷ் பண்ணணும். அப்படியே எந்த ஆலோவேராவும் எடுக்கக்கூடாது. வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டுட்டு நம்ம போட்டிருக்க அந்த இஞ்சி காரம் அந்த ஜூஸை தான் எடுத்து போடணுமே தவிர அந்த பேஸ்ட் அப்படியே எடுத்து போடக்கூடாது. ஜஸ்ட் ஒன்லி ஜூஸ் போட்டுட்டு இந்த ஆலோவேரா போட்டு நம்ம சில் பண்ணி குடிச்சோம்னா மெடிக்கலி பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே நல்லது.
ஓகே ஓகே.
Article soup.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, பேசுங்க.
Take the soup. At least மோர் உங்க கண்ணிலையாவது பட்டுத குடிங்க. அந்த ஆலோவேராவோட சேர்த்து அப்படியே குடிங்க.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
செம்மையா இருக்கா? எப்படி இருக்கு டேஸ்ட்? வாயில இருந்து முழுங்காமையே சொல்றீங்க.
கோகனட் மில்க் ஷேக் மாதிரி இருக்கு.
ஆ அதுதான்.
பியூட்டிஃபுல், சூப்பராக இருக்கு.
Thank you. This is முடவாட்டுக்கால் soup.
இவங்க தனியா வந்து ரெசிப்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி காம்படிஷனுக்கே வச்சிருப்பாங்க.
ஓகே.
competition போகிறது தான் வேலையே எங்களுக்கு. இனோவேஷன் பண்ணுறது காம்படிஷன்.
வித்தியாசமான கீரையை வச்சு வித்தியாசமான ரெசிபி நூற்றுக்கும் மேலே போட்டிருக்காங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இது மட்டும் இல்லை, ட்ராவல் விலாகும் நிறைய போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இதற்கான கமெண்ட்ஸையும் மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு எனக்கு தெரியும். நான் மட்டுக்கும் வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் என்ன தான் நடக்குதுன்னு நமக்கு ஒன்றுமே தெரியாதில்ல. பாய்.